நீத்து ரொம்ப சந்தோஷமாக ஹோட்டலுக்கு பின்ன போன பிறகு அங்கே வந்துட்டு கேக் வெட்டி எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேட் பண்ண அங்கே ரவிக்கு வந்துட்டு கேக்கெல்லாம் ஊட்டி விட ரவியை வந்துட்டு ஒரு மாதிரி முழிச்சிட்டு திரு திரு நிற்கிறாங்க. அங்கே ஸ்ருதி என்ன நினச்சிட்டாலோ தெரியல அப்படின்னு நினச்சிட்டு, என்ன ரவி நம்ம எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம், நீங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே நீத்து வந்துட்டு கேட்க, என்ன நம்ம ஹோட்டலுக்கு கிடைச்சது உங்கள் ஒய்ஃப் ஹோட்டலுக்கு கிடைக்கலேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களான்னு சொல்ல, சச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ரவி நம்ம இதை பல வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம், ஸ்ருதி இப்போ தானே ஹோட்டல் ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பற்றி அவங்களுக்கு முழுசாக எதுவுமே தெரியாது, இவங்க டப்பிங் பேசிகிட்டு இருந்தவங்க புதுசாக ஹோட்டல் ரன் பண்ண வந்தால் அவங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்ல, எல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரதில்ல நீத்து, எனக்கும் கூட தான் ஆரம்பத்தில் இங்கே சமைக்க வரும்போது நிறைய டிஷ்ஷஸ்லாம் எதுவும் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதெல்லாம் நான் இங்கே சமைக்கலை, அது போல் இங்கே ஸ்ருதியும் கற்றுப்பான்னு சொன்னபோது நீத்துடைய முகம் சட்டுன்னு மாறுது. என்ன இருந்தாலும் இவன் ஸ்ருதியை விட்டு கொடுக்க மாட்டானே அப்படின்னு நீத்து நினச்சிட்டு இருக்கேன். சரிங்க எல்லாரும் போய் வேலையை பாருங்கன்னு அங்கே நீத்து வந்து அனுப்பி விடுறாங்க. அங்கேருந்து ரவியும் நகர்ந்து போயிட்டு வேலையெல்லாம் பார்க்க போக, இந்த ஸ்ருதியை நம்ம அவமானப்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம், நான் அவ இங்கே எதையுமே வெளிக்காட்ட மாட்டாளே, ஆனால் இன்னைக்கு கொடுத்த விஷயம் அவளுக்கு தரமான ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீத்து நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் ஸ்ருதி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுற ஸ்ருதி கிட்ட, சொல்லுங்க ஸ்ருதி, உங்கள் கால் வரும் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு நீத்து சொல்ல, உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன என்ன வெறுப்பேற்றிட்டோன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்க போல அப்படின்னு சொல்ல, இங்கே பார் நீ என்னதான் நினச்சாலும் என்னை வெறுப்பேற்றவே முடியாது, ஏன்னா எனக்கு ரவி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, முக்கியமாக நீ உன்னுடைய ஹோட்டலில் என்னதான் ரவியை வச்சு வேலை வாங்கினாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம உண்மை தெரிஞ்சு அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வரத்தான் போகிறான், அந்த நாளும் ரொம்ப நாள் இல்லை ரொம்ப தூரத்துலையும் இல்லை அப்படின்னு ஸ்ருதி வந்து ரொம்ப தெளிவாக அழகாக பேசிட்டு ஃபோனை கட் பண்ண, நீத்துவுக்கு இதை விட வேற என்ன அவமானம் வேணும் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க எங்கள் நீத்துவும். அந்த சமயத்துல தான் இங்கே நீத்து வந்துட்டு இந்த மாதிரி ஃபோன் கட் பண்ண பிறகு இன்னொரு ஃபோன் கால் வருது. ஹலோன்னு கொஞ்சம் ரொம்ப ரூடாக எடுத்து பேச ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு மேடம் தான் பேசுகிறாங்க. யாருன்னு பார்த்தா இங்கே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ஆர்டர் கொடுத்த அந்த கலா தான் இங்கே கால் பண்ணுறாங்க. ஹலோ சொல்லுங்கள், யார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தான் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டதுக்கு பிறகு நீத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியா, என்னென்ன டிஷ்ஷஸ் வேணும் அப்படின்னு சொல்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் ஹோட்டல் ஃபுட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன், ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு நான் இங்கே கால் பண்ணவும் செஞ்சேன் அப்படின்னு அங்கே கலா சொல்ல, இதை கேட்டதுக்கு பிறகு நீத்துக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுது. இதை கேட்டு நீத்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன், எப்படியாவது ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவீங்களேன்னு சொல்ல, ஒரு நூறு பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான், அதாவது நான் இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகள் கட்டியிருக்கேன், அந்த வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் இங்கே குடி வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பார்ட்டி, அந்த பார்ட்டிக்காக தான் நான் இதை கேட்குறேன்னு சொல்ல, ஓகே மேடம், நீங்கள் எதிர்பார்க்கிறத விட ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராகவே நான் அதை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு இங்கே சொல்லவும் செஞ்சுறாங்க. நீத்து கால் கட் பண்ணிட்டு ரவியை கூப்பிடுறாங்க. ரவி கூட வேலை பார்க்குற அத்தனை பேரும் பக்கத்தில் வந்து நிற்க ரவி கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ரவி, இந்த மாதிரி நமக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட் டைமாக நம்ம இதை பண்ண போகிறோம், ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக உங்களுடைய ஸ்டைலில் அழகாக ரெடி பண்ணி கொடுத்துட முடியுமான்னு சொல்ல, தாராளமாக பண்ணிடலாம் அப்படின்னு அங்கே ரவியை சொல்கிறாங்க. உங்களை நம்பி இந்த ஆர்டர் எனக்கு கிடச்சிருக்கு, இப்போது எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்க போகுது, முக்கியமாக நம்ம ஒரு காம்படிஷன்லேயே கலந்துருக்கோம், இதுக்கப்புறமா நம்ம லெவல் வேறு மாதிரி போக போகுது அப்படின்னு நீத்து ரொம்ப பெருமிதத்தோடு இருக்க. இதெல்லாம் கேட்ட ரவியும் ஓகே நீத்து நம்ம பண்ணிடலாம், எப்போ என்னன்னு கேட்டுக்கிறாங்க.
நாளைக்கு தான் அப்படின்னு சொல்ல, நாளைக்கே வா அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன் சொல்லியிருக்காங்க, நாளைக்கு மார்னிங்லேருந்து நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணாலே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஓகே நீதோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரவி உள்ளே போயிடுறாங்க. ரவிக்கு இப்போ எப்படியும் நமக்கு இந்த ஆர்டர் வந்துட்டு நல்லபடியாக போனால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ரவி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு அங்கே ஸ்ருதியிலேருந்து எல்லாருமே இருக்க ஸ்ருதி வந்துட்டு எதுவுமே பேச மாட்டாங்க ரவி கிட்ட. நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, நீ என்ன எதிர்பார்க்கல, நான் எதுவும் உன்கிட்ட கேட்கலையே அப்படின்னு அங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. இல்லை அந்த நீத்து என்னை ஓடி வந்து அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ரவி, ஆயிரம் பேர் உன்னை என்னை சுற்றி இருக்கவங்க உன்னை பற்றி தப்பாக சொன்னாலும் கூட நான் அதை நம்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நீ எந்த லிமிட்டில் அந்த நீத்துக்கிட்ட பழகுறேன்னு. நீத்து ஓரளவுக்கு எல்லை மீறி போனாலும் அது உனக்கே புரியும், அப்போ நீ அதை புரிஞ்சுப்ப. இங்கே பார், தேவையில்லாமல் நான் ஏதாவது நினச்சிப்ப நினச்சி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. இந்த விஷயத்தில் நான் உன்னை என்னைக்கு இல்லை என்றைக்குமே நான் தப்பாக நினைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி அந்த இடத்த விட்டு போக, ஸ்ருதி தமிழ எவ்வளோ லவ் வச்சிருக்கா, எந்த அளவுக்கு அவன் நம்மளை நம்புறான்றதை இங்கே ரவி புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. நீத்துவுக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் எடுத்து சொல்லி புரிய வச்சு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போது டைனிங் ஹாலில் வந்து உட்காந்துருக்கும் போது எல்லார்கிட்டையும் இங்கே ரவி தான் சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன சமைக்க கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லும்போது இதை கேட்டதும் ஸ்ருதிவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏய் சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே மனோஜ் உடனே ஸ்ருதியை பார்த்து கேட்குறாங்க, என்ன ரவி ஹோட்டலுக்குலாம் நல்லா ஆர்டர் வருது, ஏன் உன் ஹோட்டலுக்கு எந்த ஃபுட்டும் டெலிவரி ஆக மாட்டுதான், ஃபுட்டோட டேஸ்ட்டு சரியில்லைன்னா ஆர்டர்ஸ் எதுவும் வராதே அப்படின்னு சொல்ல, நான் இப்போ தானே ஹோட்டலே ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், போக போக ஒன்று ஒன்றே கற்றுக்கிட்டு என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டதும் இங்கே ரோஹிணி கொஞ்சம் அமைதியாக தான் சாப்பிட அப்படின்னு மனோஜ் அப்படியே கொஞ்சம் ஓமரா திட்ட மனோஜ் எதுவுமே சாப்பிட சொல்லாமல் சாப்பிட்டுட்டு கிளம்பவும் செய்கிறாங்க. அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகுறாங்க. கூடவே ரவியும் கிளம்பிட்டு இருக்காங்க. ரவிக்கு அப்போ தான் ஒரு முக்கியமான ஃபோன் வருது. ரவியும் கிளம்பிட்டு நான் சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டு போகிறாங்க. அதுக்கு பிறகு இங்கே மீனா வந்துட்டு அதே ஃபங்க்ஷனுக்கு தான் பூ கொடுக்க ரெடி ஆகுறாங்க. அதே ஃபங்க்ஷனுக்கு தான் எங்கள் ஸ்ருதியையும் கூப்பிட்ருக்காங்க. ஸ்ருதி மீனா ரெண்டு பேரும் ஒன்றா அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக கிளம்பி போக இப்போது இங்கே இருக்க ரவி என்ன பண்ணுறாங்க, போகிற வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுது. ரொம்ப அவசரமாக கிளம்பி போனதுனால பைக்கில் போகும்போதே ஒரு ஆக்சிடென்ட் ஆக கீழே விழுந்ததில் அவங்களுக்கு காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஏற்பட்டது. இதை இதை கேள்விப்பட்ட உடனேயே நீத்துக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. இங்கே உடனே ஹாஸ்பிட்டல் ஓடி போயிட்டு நீ நீத்து அங்கே அட்மிட் ஆயிருக்க ரவியை பார்க்குறாங்க. சின்ன ஃப்ராக்சர் தான் அப்படின்னு சொல்ல, இதோட நீங்கள் எப்படி அங்கே வந்து சமைக்க முடியும், சரி நான் வேறு ஆள் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீத்து உடனடியாக அந்த இடத்த விட்டு கிளம்பி போக ஸ்ருதிக்கு விஷயம் தெரிஞ்சு நேராக அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. ஸ்ருதி அந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஸ்ருதி தான் பக்கத்திலே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லைடா ரவி அப்படின்னு சொல்ல, நானும் தான் நல்லா கவனமாக தான் போனேன், ஆனால் யாரோ வேணும்னே வண்டியை கொண்டு வந்து இடித்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்ல, யார் என்னன்னு பார்த்தியா, நம்பர் பிளேட் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, கீழே விழுந்ததில் அதை நான் கவனிக்கல ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
யாராக இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு அங்கே ஸ்ருதி யோசனையில் இருக்கு. சரி நம்ம தான் டி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களே கிளம்பலான்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஒரு கை தாங்களா ரவியை கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. மீனா அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு பூ டெக்கரேஷன்லேருந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கும்போது தான் இங்கே நீத்துடைய ஹோட்டல்லேருந்து சாப்பாடுகள் எல்லாமே வரவும் செய்யுது. சாப்பாடு டிஷ்ஷஸ் எல்லாமே பார்த்துட்டு எங்கள் கலாவும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபுட்டை வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது எந்த அளவுக்குமே ஃபுட்டு சரியில்லை அப்படின்றது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்த மீனாவே அந்த இடத்துல தான் கவனிக்கவும் செய்கிறாங்க. அப்போ தான் வீட்டுக்கு போன ஸ்ருதி அங்கே பேன் பாக்கெட்டில் இருக்க லிஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. என்னடா ரவி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, இதுதான் நீத்து சமைக்கிறதுக்காக எனக்கு கொடுத்துருந்த லிஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இதில் மீனாவுடைய அம்மா கிட்டேருந்து அவங்க வாங்கின ரெசிபி, அது மூலமாக அவங்க தன்னுடைய ஹோட்டலில் வச்சிருந்த ரெசிபி எல்லா பேப்பர்ஸும் அதோட அடங்கியிருக்கு. இதை பார்த்து ஸ்ருதிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அந்த அதிர்ச்சியில் எங்கள் ரவிகிட்ட என்ன ரவி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பார் நீத்து பண்ணியிருக்க வேலையை நீயே பார் அப்படின்னு சொல்ல, என்ன இது ரெண்டு லிஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. இது மீனாவுடைய அம்மா கிட்டேருந்து நான் வாங்கின ரெசிபியோடைய இங்கே பேப்பர் இது, இதை வச்சு தான் நான் குமார் வந்துட்டு ஒவ்வொரு ரெசிபியையும் இங்கே பண்ணி கற்றுக்கிட்டு இருக்காரு. அதை தான் எங்கள் ஹோட்டலில் இனி நாங்கள் ஃபுட்டாகவும் கொடுக்க போகிறோம். இந்த சமயத்தில் எங்களுடைய ரெசிபியை எடுத்தது யார்? எல்லாமே இந்த நீத்தோட ஆட்களாக தான் இருக்கும். நீத்து ஏற்கனவே என்னுடைய ஹோட்டலுக்கு ஆள் அனுப்பி தவறான ரிவ்யூவை போட சொன்னால் அதை கண்டுபிடிச்சு அவளுக்கு சரியான பதிலடியை கொடுக்க செஞ்சேன். இப்போ யாருக்கும் தெரியாமல் என்னுடைய ஹோட்டலில் இருக்க ரெசிபியை திருடி இருக்கா. இதெல்லாம் என்ன ரவி சொல்கிறது? காலங்காலமாக பிஸ்னஸ் பண்ணுறதா சொல்கிறேன், இதுதான் இந்த மாதிரி திருட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு எங்கள் இங்கே ரவி முன்னாடி ஸ்ருதி கோவப்பட்டுட்டு இருக்கும் போதே மீனா உடனே கால் பண்ணுறாங்க. ஸ்ருதி உடனே இங்கே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் வாங்க ஸ்ருதி அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஸ்ருதி கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற இடத்துக்கு இங்கே ரவி கிட்ட சொல்லிட்டு ஸ்ருதி மட்டும் கிளம்பி நேராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, ஹோட்டல்லேருந்து வந்த ஃபுட்டு எதுவுமே சரியில்லை, அதுவும் இல்லாமல் இது எங்கள் அம்மா எப்போதுமே சமைச்சு கொடுக்குற ஃபுட்டு தான், இதை பார்த்தாலே தெரியுது, அதுவும் இல்லாமல் இது எங்கள் அம்மா உங்களுக்காக எழுதி கொடுத்ததானே, இது எப்படி நீத்து ஹோட்டல்லேருந்து வந்ததுன்னு சொல்லி கேட்க, எல்லாமே அந்த நீத்துவோடைய பிளான் தான், அதுவும் இல்லாமல் எங்கள் ஹோட்டல் டிஷ்ஷஸ் பேர் என்ன, அது எப்படி நல்லா போயிட்டுருக்கு, எது எதுக்கு கூட்டம் அதிகமாக வருது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீத்து இதை நேக்காவே இங்கேருந்து ரெசிபியை கைப்பற்றியிருக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா அதிர்ந்து போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இங்கே நேரம் வேற ஆகிக்கிட்டே இருக்குது, வந்தவங்களுக்கு டேஸ்டான ஃபுட்டை கொடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்ல, அப்போ உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, மேடம் நான் எங்கள் ஹோட்டல்லேருந்து ஆட்களை வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே குமாரை வரவழைக்கிறாங்க. குமார் கூட ரெண்டு மூணு செஃப் எல்லாம் இவங்கெல்லாம் வரவும் செய்ய, மீனாவுக்கு தான் ஆல்ரெடி ரெசிபி இந்த இதெல்லாமே தெரியுமே, ஸோ அவங்கள வச்சு அந்த டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு பிறகு தான் சாப்பாடு டேஸ்ட்டு ரொம்ப பலமாக இருக்குது, ரொம்ப அழுது எல்லாருமே அதை நல்லா சாப்பிட்டுட்டு ரொம்ப குட்டான ரிவ்யூவை கொடுத்துட்டு போகவும் செய்கிறாங்க. இப்போ ஸ்ருதியோடைய ஹோட்டல் ஓரளவுக்கு மேலே உயர மட்டும் இல்லாமல் அந்த கலா ஃபோன் பண்ணி, இங்கே நீத்துடைய ஹோட்டல் வந்துட்டு இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் என்ன, நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு மோசமான ரெசிபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தீங்க, உங்களால் உங்களுடைய ரெசிபி எதுவுமே சாப்பிட முடியல, நல்ல வேளை மீனாவும் ஸ்ருதியும் இல்லைன்னா என்னுடைய நிலைமை என்ன இருக்குது, இந்த ஃபங்க்ஷன் என்ன இருக்குது, நான் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு தான் நின்றுருப்பேன், நல்ல ஹோட்டல் ஆச்சு பாரம்பரிய ஹோட்டல் ஆச்சுன்னு சொல்லி உங்கள் ஹோட்டலுக்கு ஆர்டர் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு இப்போ தான் எங்களுக்கு தோணுது. அப்புறம் இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன், உங்கள் ஹோட்டல் இப்போ இன்டர்நேஷ்னல் அளவில் ஒரு பெரிய காம்படிஷனில் கலந்துக்க போகுதாமே, உங்களெல்லாம் நம்பி எப்படி காம்படிஷனில் கலந்துக்க வைக்கிறாங்கன்னு தான் தெரியல. வழி வழியாக இந்த ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருந்தாலே போதும், இந்த ஆஃபர்லாம் கிடைக்கும் போல். கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைச்சாலாவது நல்லா இருக்கும். இப்போ தான் இந்த ஸ்ருதி ஒரு சின்ன ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ நான் இந்த விஷயத்த இந்த இன்டர்நேஷ்னல் அடக் அளவில் நடக்கிற இந்த காம்படிஷனை நான் எங்கள் நீ இந்த ஸ்ருதிக்காக நான் வந்துட்டு இப்போ ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். ஸ்ருதியும் அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறான் அப்படின்னு சொன்னதும் நீத்துவுக்கு பகீர்னு தூக்கி போடுது, ரொம்ப அசிங்கமாகவும் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் ரவி கால் பண்ணி உங்ககிட்டேருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை நீத்து, எங்கள் ஸ்ருதியுடைய ஹோட்டல் ரன் ஆக ரன் ஆகவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நீங்கள் பின்னாடி இருந்து கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. உங்ககிட்டேருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. இனி உங்கள் ஹோட்டலுக்கு வருவோமா வேண்டாமான்னு கூட எனக்கு யோசிக்க தோணுதுன்னு சொல்லி நீத்துவை பகிரங்கமாக திட்டிட்டு எங்கள் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மீனா நீங்கள் மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த அளவுக்கு இந்த ஆஃபர் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காதுன்னு சொல்லிட்டு நேராக நீத்துடைய ஹோட்டலுக்கு போகிறாங்க. நீத்து அங்கே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நின்றுட்டுருக்கேன். மீனா ஸ்ருதி ரெண்டு பேருமே போக, என்றைக்குமே ஒருத்தவங்களை கீழே தள்ளி விட்டு மேலே கிளம்பி வரணும்னு நினைக்கவே கூடாது நீத்து. நீ தான் இப்போ உன்னுடைய தொழிலை அதை பண்ணிட்டு இருக்க. உங்கள் அப்பா இந்த ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. என்னைக்கு இது உன் கைக்கு வந்துச்சோ அன்னைக்கு இதோடைய மொத்த ப்ராப்பர்ட்டிஸும் அழிஞ்சு போன மாதிரி தான். ஏன்னா உன்னுடைய எண்ணம் மற்றவங்களை சாய்ச்சிட்டு மேலே வரணும்னு நினைக்கிறேன், அதான் எண்ணத்துக்கே நீ கீழே போக தான் செய்வேன். நான் அப்படி யாரையும் கீழே தள்ளி விட்டு மேலே வரணும்னு நினைக்கல. ஆனால் இன்னைக்கு நீ செஞ்ச கெட்டதுக்கு எனக்கு நல்லது நடந்திருக்குன்னா நானும் அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறதான். ஸோ அது மூலமாக எனக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு மேலே வரத்தான் நினைப்பேனே தவிர அதில் நீ வின் பண்ணக்கூடாது மற்றவங்க வின் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கவே மாட்டேன். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திப்பேன், அவ்வளவுதான். ஆனால் நீ என்ன யோசிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த வாய்ப்பு அவளுக்கு கிடைச்சிருக்கு, அப்போது அதில் அவ பண்ணிடவே கூடாதுன்னு எனக்கு ஏதாவது ஏதாவது சதி பண்ணணும்னு நினைப்பேன். உன்னுடைய சதியெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இந்த லைஃப்பில் எப்படி முன்னேறலான்னு மட்டும் நினச்சிக்கோ. அதுவும் இல்லாமல் ரவி இனிமேல் உன் ஹோட்டலுக்கு வரமாட்டேன்னு அவனே சொல்லிட்டான். இனி உன் முகத்தை பார்த்து பேசக்கூட அவனுக்கு பிடிக்கல, விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான். ஸோ இனிமேல் அவனை எதுவும் டார்ச்சர் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீத்து வந்து நீத்து வந்துட்டு கண்டபடி இங்கே ஸ்ருதி திட்டிட்டு மீனாவை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. நீத்து கடைசியில் அசிங்கப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க. எங்கள் ஸ்ருதி முன்னாடி, மீனா முன்னாடி, அந்த ஆர்டர் கொடுத்த அந்த மேடம் முன்னாடின்னு எல்லார் முன்னாடி அசிங்கப்படுறது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஹோட்டலுடைய பேரும் கூட கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் வர்ற வாடிக்கையாளர்கள் எல்லாமே இப்போ கம்மியாகவும் ஆரம்பிச்சிட்டாங்க நீத்து ஹோட்டலில் நீத்து பண்ண இந்த அடாவடித்தனத்தால்.